பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன காயெல்லாம் இவ்வளவு முத்தலா இருக்கு?
என்ன மருதாணி, வெண்டைக்காவை போட்டு இந்த பாடு படுத்திட்டு இருக்க?
வா வெண்பா, நீயே பாரு, எல்லாம் முத்தலா இருக்கு, நல்லதே கிடைக்க மாட்டேங்குது.
இரு இரு, நான் எடுத்து கொடுக்கறேன். இந்தா, இது போதுமா?
அட போதும் வெண்பா, நீ மட்டும் எப்படி இவ்வளவு சீக்கிரமா எடுத்து கொடுத்துட்ட?
அதுவா, எல்லாம் ஒரு அனுபவம் தான் மருதாணி.
சரி அது இருக்கட்டும், நேத்து எங்கேயோ கூட்டமா போனீங்களே, எங்க போனீங்க புள்ள?
அதுவா புள்ள, நம்மளோட மகளிர் சுய உதவி குழுல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து பயிற்சிக்கு போயிட்டு வந்தோம்.
பயிற்சியா? என்ன புள்ள, யோகா பயிற்சியா இல்ல உடற்பயிற்சியா?
ம், இல்ல இல்ல, ஓட்டப்பந்தய பயிற்சி. என்ன புள்ள கிண்டல் பண்றியா?
வெண்பா, உன்னை யாராவது கிண்டல் பண்ண முடியுமா சொல்லு? சரி சரி, என்ன பயிற்சிக்கு போனீங்க அத சொல்லு.
அப்படி சொல்லு. சரி சரி, விஷயத்துக்கு வரேன். வண்ண மீன்களை எப்படி வணிக முறையில வளர்க்கறதுங்கிறத பத்தின பயிற்சிக்கு தான் நாங்க போயிருந்தோம்.
வண்ண மீன் வளர்ப்பு பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நாங்க எல்லாம் சேர்ந்து அதையே ஒரு தொழிலா பண்ணலான்னு முடிவு பண்ணிருக்கோம்.
ஓ, முடிவே பண்ணிட்டீங்களா?
ஆமா மருதாணி,
ஆனாலும் இதுல வாய்ப்பெல்லாம் எப்படி சரியா போகுமா?
எங்களுக்கும் இந்த சந்தேகம் இருந்துச்சு. ஆனா அந்த பயிற்சிக்கு போயிட்டு வந்த பிறகு எல்லாம் தெளிவாயிடுச்சு புள்ள.
வெண்பா, அப்ப என்னையும் சேர்த்துப்பீங்களா?
அதுக்கு என்ன, சேர்த்துக்கிட்டா போச்சு. ஆனா அதுக்கு முதல்ல இது பத்தின தகவல்களை நீ தெரிஞ்சுக்கணும்.
சரி வெண்பா, எங்க யாருக்கிட்ட போய் தகவல்களை தெரிஞ்சுக்கிறது?
நீ எங்கேயும் போக வேண்டாம், நானே உன்னை கூட்டிட்டு போறேன்.
சரி வெண்பா. ஆமா வெண்பா, இங்க யாரு வந்து என்ன வர சொல்ல போறாங்க?
சொல்றேன் புள்ள, நல்லா கேட்டுக்கோ. வண்ண மீன் வளர்ப்பும் கடலோர வாழ்வாதார வாய்ப்புகளும் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி DR.T.செந்தில் முருகன் அவங்க தான் விவரங்களை சொல்ல போறாங்க. கவனமா கேட்டுக்கோ.
வண்ண மீன் வளர்ப்பானது இன்றைய காலகட்டத்தில் மிகவும் சாத்தியமான தொழில் வாய்ப்பாக மாறியுள்ளது. ஏன் நான் கூறுகிறேன் என்றால், ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக வண்ண மீன் வளர்ப்பு என்பது மிகவும் சாத்தியமில்லாத ஒரு தொழில்நுட்பமாகத்தான் இருந்தது. அதை சிறு தொட்டிகளில் வளர்ப்பதானாலும் ஒரு வணிக முறையிலே வளர்ப்பதாக இருந்தாலும் மிகப்பெரிய சவால்களை சந்தித்து கொண்டிருந்த காலகட்டம். ஆனால் இப்பொழுது எங்களை போன்ற மீன்வள ஆராய்ச்சி நிறுவனங்கள் இதற்கு தேவையான பல பல தொழில்நுட்பங்களை வளர்த்தெடுத்து வண்ண மீன் வளர்ப்பை வீடுகளிலோ வர்த்தக முறையிலோ வளர்ப்பதை மிகவும் எளிதாக சாத்தியமானதாக மாற்றியுள்ளார்கள். வண்ண மீன் வர்த்தகத்தை உலக அளவிலே எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அமெரிக்க டாலரில் பதினைந்து பில்லியன் வணிகம் ஒரு ஆண்டுக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதில் மொத்தமாக இருபது லட்சம் மீன் வகைகள், மீன் எண்ணிக்கைகள் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றன ஒரு வருடத்திற்கு. இதில் இந்திய ஏற்றுமதி வர்த்தகத்தை பார்த்தீர்களானால் மிகவும் குறைவாக பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு சதவிகிதம்தான் இந்திய ஏற்றுமதி வர்த்தக பங்களிப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதை கருத்தில் கொண்டுதான் நமது மாநில மற்றும் மத்திய அரசாங்கங்கள் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வண்ண மீன் வளர்ப்பை வணிக முறையிலே அதிக எண்ணிக்கையில், குறிப்பாக கடலோர மக்கள் எடுத்துச் செல்லும் வகையிலே பல பல திட்டங்களை வகுத்து உள்ளார்கள். இந்த வண்ண மீன் வளர்ப்பை பற்றி நான் கூறுகின்ற பொழுது நான்கு ஐந்து முக்கிய பயன்களை கூற விரும்புகின்றேன். முக்கியமான பயன் வருமான உருவாக்கம். குறைந்த காலத்தில் அதிக வருமானம், அதிக லாபம். ஏனென்றால் நாங்கள் எங்கள் நிறுவனத்திலே வண்ண மீன் குஞ்சு பொரிப்பகத்தில் குஞ்சுகளை பொரித்து அதை ஒரு இரண்டு சென்டிமீட்டர் ஒன்றரை சென்டிமீட்டர் அளவிலே உங்களுக்கு கொடுத்தோமானால் அதை ஒரு முப்பது நாட்களிலிருந்து நாற்பது நாட்களுக்குள்ளாக வர்த்தகத்துக்கு ஏற்ற அளவிலே நீங்கள் அதை வளர்த்து விடலாம். அதனால் தான் கூறினேன், குறைந்த காலத்தில் அதிக லாபம், அதிக வருமானம். மேலும் வண்ண மீன் வளர்ப்பிற்கு மிக குறைந்த முதலீடு போதுமானது. இடத்தை பொறுத்த அளவிலும் மிக மிக குறைந்த இடம் கூட போதுமானது. இதை நீங்கள் கடலோரத்திலே அதிக அளவிலே ஈடுபாட்டோடு எடுத்துச் செல்லும் பொழுது கண்டிப்பாக வேலைவாய்ப்பு உருவாக்கம் என்பது மிக பெரிய அளவில் காணப்படும். மற்றொரு முக்கிய அம்சம் இங்கு இந்த வண்ண மீன் வளர்ப்பிலே மிகவும் ஈடுபாட்டோடு நாங்கள் பார்த்த அளவிலே செயல்புரிபவர்கள் மகளிர். எனவே இங்கு மகளிர் அதிகாரமளித்தல் அதுவும் ஒரு முக்கிய பயனாக அமைகின்றது. இந்த முறையிலே நீங்கள் மீன்களை, வண்ண மீன்களை வணிக அளவில் வளர்த்து கொண்டிருக்கும் பொழுது கண்டிப்பாக இயற்கையான முறையிலே ஒரு சில சவால்களும் காணப்படும். அந்த சவால்களைத்தான் நாங்கள் எங்களோட முயற்சியினால் அந்த சவால்களை இல்லாமல் ஆக்கி கொடுப்பதிலே வெற்றி கண்டிருக்கின்றோம். அந்த சவால்களானது சந்தை முறைப்படுத்தல்.
நீங்கள் எவ்வளவுதான் அதிக அளவிலே வண்ண மீனை வளர்த்தாலும் அதை வாங்குபவர்கள் அந்த சந்தை பற்றிய முழு அறிதல் உங்களுக்கு இருக்க வேண்டும். அதை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். நாங்கள் மட்டுமல்ல, எங்கள் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்துக்கு கீழே உள்ள ஏழு மீன்வள நிறுவனங்களும் அமைத்து கொடுக்கின்றோம். மற்றொரு சவாலானது பயிற்சி. இதற்கு நீங்கள் எடுத்த உடனே நீங்கள் ஆரம்பிச்சிட முடியாது. அதுக்கு உரியான பயிற்சி, நீர் மேலாண்மை, நோய் மேலாண்மை, அதற்குரிய தீவனம், என்ன தீனி, எந்த நேரத்தில் தீவனம் இட வேண்டும், அது சம்பந்தமான எல்லா பயிற்சியையும் எங்கள் நிறுவனத்திலேயே உங்களை அழைத்து உங்களுக்கு வந்து போவதற்குரிய செலவுகளையும் கொடுத்து பயிற்சி அளிக்கின்றோம். நான் கூறிய மாதிரி வளர்ப்பு நீர் மேலாண்மை மற்றும் நோய் கண்டறிதல் மற்றும் நோய் மேலாண்மை, இதுதான் ரொம்ப முக்கியமானது. அடுத்த சவால் சமுதாய மற்றும் பொருளாதார மேம்பாடு. ஒரு சிறு குழுக்களாக இருந்து, சுய உதவி குழுக்களாக இருந்து இதை நீங்கள் வண்ண மீனை வணிக முறையிலே வளர்த்து கொண்டு செல்லும் போது தான் சமுதாய மேம்பாடு இதிலே கண்டிப்பாக அடைய முடியும். தனித்தனி ஒருவராக வளர்த்தால் சந்தை வாய்ப்பும் குறையும். அந்த பயிற்சி நாங்கள் கொடுப்பதற்கு கூட எங்களோட நிபந்தனை, முதல் நிபந்தனை சுய உதவி குழுக்களுக்கு மட்டும்தான் நாங்கள் பயிற்சி கொடுக்க முடியும். ஸோ ஒரு சிறிய சமுதாயமாக நீங்கள் அமைத்து கொண்டு, ஒரு குழுக்களாக, சிறு குழுக்களாக அமைத்து கொண்டு எங்கள் பயிற்சியை பெற்று நாங்கள் கூறிய இடங்களிலிருந்து தேசிய மீன்வள மேம்பாட்டு ஆணையம் ஹைதராபாத்தில் இருக்கிறது. அதில் எப்படி நீங்கள் நிதியை பெற வேண்டும், எவ்வளவு நிதி உங்களுக்கு மானியமாக தரப்படும், அனைத்தையும் நாங்கள் கூறிய வகையிலேயே அந்த திட்ட அறிக்கையும் நாங்களே தயாரித்து கொடுப்போம். இத்தகைய வகையிலே நீங்கள் ஒரு கூட்டுக்குழுவாக வந்து எங்களிடம் அனைத்தையும் பெற்று சென்றால் கண்டிப்பாக இந்த வளர்ப்பு மூலம் ஒரு சமுதாய மேம்பாட்டை அடைய முடியும். இதில் மற்றும் ஒரு பயன் கிராமப்புற வறுமை ஒழிப்பு. இதிலே வாய்ப்பு அதிகம். கண்டிப்பாக இது ஒரு பெரிய பெரிய முதலாளிகள் எடுத்துச் செல்லக்கூடிய அளவுக்கான வணிகம் அல்ல. கடலோர சிறு உதவி குழுக்கள், மிகவும் குறிப்பாக மகளிர் சிறு உதவி குழுக்கள் மூலமாக செல்வதனால் கண்டிப்பாக கிராம வறுமை முற்றிலும் ஒழிக்க வாய்ப்பு அதிகம். நான் ஏற்கனவே கூறியபடி வண்ணமீன் வளர்ப்பவர்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் இடையே பாலமாக எங்களது இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தின் கீழே செயல்படும் அனைத்து மீன்வள ஆராய்ச்சி நிறுவனங்களும் செயல்படுகின்றன. இந்த வண்ண மீன் வளர்ப்பு மூலமாக மற்றொரு மிகப்பெரிய பயன் என்னவென்றால், இதுவரை எந்த வகை வண்ண மீன்கள் ஏற்றுமதி செய்தாலோ நமது உள்நாட்டு வணிகத்திற்கோ பயன்பட்டு கொண்டிருப்பன அத்தனையும் இயற்கையிலிருந்து பெறப்படுபவை. ஆனால் நாங்கள் செயற்கை முறையிலே அதை இனப்பெருக்கம் செய்து குஞ்சு பொரித்து உங்களுக்கு கொடுக்கின்றோம். அதனால் கண்டிப்பாக இயற்கை வண்ண மீன் வளங்கள் பாதுகாக்கும். இதுதான் மிகப்பெரிய ஒரு பயனாக அமையும். எங்கள் நிறுவனத்தை பொறுத்த அளவிலே உவர்நீர் வண்ண மீன் வகைகள் ஆல்மோஸ்ட் எட்டிலிருந்து பதினோரு உவர்நீர் மீன் வகைகளை நாங்கள் செயற்கை முறையில் இனப்பெருக்கம் செய்து மீன் உற்பத்தி பண்ணி கொண்டிருக்கின்றோம். அவை இயற்கையிலேயே கல்ஃப் ஆஃப் கட்ச், வங்காள விரிகுடா, பாக் விரிகுடா, சிலிக்கா ஏரி, சுந்தர்பான் ஏரி, புலிகட் ஏரி, இந்த சுற்றுப்புறங்களிலே சூழ்நிலைகள் தான் அது இயற்கையிலேயே காணப்படுகிறது.
அதிலிருந்து நாங்கள் அந்த தாய் வண்ண மீனை எடுத்து செயற்கை முறையிலே இனப்பெருக்கம் செய்து உங்களுக்கு குஞ்சு உற்பத்தி பண்ணி கொடுக்கின்றோம். அடுத்தபடியாக வண்ண மீன் வளர்ப்பை நீங்கள் வணிக முறையிலே செயல்படுத்தும் பொழுது அதில் குறிப்பாக நீங்கள் கையாள வேண்டிய தொழில்நுட்பங்கள், எந்த வகை மீனுக்கு எந்த வகையான வளர்ப்பு தொட்டிகள் தேவை என்பதை நாங்கள் எங்கள் பயிற்சியிலே உங்களுக்கு கண்டிப்பாக கூறிவிடுவோம். அதற்கேற்றபடி சிமெண்ட் தொட்டிகள், இல்லை என்றால் செயற்கை நாரிழை தொட்டிகள், ஒவ்வொரு மீன் வகைகளுக்கும் ஏற்றபடி வளர்ப்பு தொட்டிகளை நாங்கள் உங்களுக்கு குறிப்பெடுத்து கொடுத்து விடுவோம். அதில் எந்த அளவுக்கு நீர் வள நிரப்ப வேண்டும், எந்த சமயத்தில் மீனை இருப்பு செய்ய வேண்டும், மீன் குஞ்சை அதில் என்னென்ன அதற்கு தேவையான ஆக்சிஜன் அது எப்படி கொடுப்பது, கார அளவு எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் நீர் வளர்ப்பு நீரிலே, மீன் இரை எடுப்பது எவ்வளவு தெளிவாக இருக்கிறது, துல்லியமாக இருக்கிறது, அதை கொண்டு எப்படி மீனோட ஹெல்த்தை சுகாதாரத்தை கண்டறிவது, மீன் இரை எடுக்கவில்லை என்றால் அதற்கு என்ன ஏற்பாடு செய்ய வேண்டும், மீன்களுக்கு வண்ண மீன்களை நீங்கள் செயற்கை முறையிலே வளர்க்கும் பொழுது, இயற்கை இல்லாமல் செயற்கை முறையிலே ஒரு ஒரு தொட்டிக்குள் வளர்க்கும் பொழுது எந்த அளவுக்கு நீர் பரிமாற்றம் அமைக்க வேண்டும், நீர் பரிமாற்றம் குறைவாகவோ நீங்கள் கொடுக்கின்ற தீனி அதிகமாகவோ இருந்தால் எந்த வகையான நோய்கள் வரும், அந்த நோய்களை கண்டறிவது எப்படி, அதை களைவது எப்படி, அதை மேலாண்மைப்படுத்துவது எப்படி என்ற அனைத்து செயல்முறைகளையும் உங்களுக்கு அந்த குறுகிய மூணு வாரமும் ஒரு மாதம் அந்த பயிற்சி பட்டறையிலேயே அத்தனையும் உங்களுக்கு வழங்கப்படும். இதை நீங்கள் ஆரம்பித்த பிறகு ஒரு வாரத்துக்கு ஒரு முறை நாங்கள் வந்து அதை மேலாண்மை பார்ப்போம். குறிப்பாக நீங்கள் வளர்ப்பு முறை நாங்கள் சொன்னபடி எல்லாம் வளர்த்துட்ருக்கீங்களா, அதில் ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குதா அப்படின்னா அதுக்கு நாங்கள் நேராக அங்கே உங்களுக்கு இடத்துக்கே வந்து நான் உங்களுக்கு அதுக்கு அறிவுரை சொல்லி அதை எப்படி போக்குறது எல்லாமே நாங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். இதை பொறுத்தளவுக்கு இதுவரைக்கும் ஒரு முப்பது நாற்பது சுய உதவி குழுக்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் பயிற்சி கொடுத்து அவங்க நல்ல ஒரு வெற்றிகரமாக குறைந்த பருவத்தில் குறைந்த காலத்தில் அதிக லாபம் ஈட்டி அதை ஒரு குடிசை தொழில் மாதிரியே அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பயிற்சியை பயன்படுத்தி நீங்கள் வணிக அளவிலே சுய உதவி குழுக்களாக இந்த வண்ண மீன் வளர்க்கும் பொழுது ஒரு நான்கைந்து காரணிகள் நீங்கள் கண்டிப்பாக கவனிக்க வேண்டும். அந்த நீரின் நிறம் நீங்கள் இடும் தீனியினால் அது எவ்வாறு மாறுகிறது, அது ஒரு ப்ரௌன் கலர் அதிகமாக மாறியது என்றால் கண்டிப்பாக உடனடியாக நீர் குறைந்தபட்சம் ஐம்பது சதவிகிதம் மாற்றப்பட வேண்டும். ஒன்று. இரண்டு, அது மீன்கள் தீனி எடுப்பதற்கு மிகவும் சோம்பலாக மிகவும் மெதுவாக வந்து தீனியை எடுத்தது என்றால் இரண்டு காரணங்கள். ஒன்று, ஏற்கனவே நீங்கள் இட்ட தீனி அதிகம் இருக்கின்றது, உண்டுவிட்டது என்பது. இல்லை என்றால் ஏதோ ஒரு ஒட்டுண்ணி, இல்லை என்றால் நுண்ணுயிரி, ஏதோ ஒரு நோய் தாக்கம் இருக்கின்றது. இதை நீங்கள் கவனமாக கவனிக்க வேண்டும். அந்த மீன்கள் தீனி எடுக்க வருகின்ற பொழுது அதனுடைய நீந்து திறன், அது வருகின்ற போக்கு, அதை மிக துல்லியமாக நீங்கள் பார்க்க வேண்டும்.
மேலும் அது அடிக்கடி நீரின் மேல் மட்டத்துக்கு வந்து போகின்றது என்றால் அதில் இருக்கின்ற ஆக்சிஜன் லெவல் குறைவாக இருக்கிறது என்ற அர்த்தம். அப்பொழுது நீங்கள் அந்த ப்ளோயர் என்கின்ற மிஷினை ஆன் பண்ணி ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அதில் இருக்கின்ற ஆக்சிஜன் அளவை அதிகப்படுத்த வேண்டும். ஸோ இந்த மாதிரி ஒரு மூன்று நான்கு முக்கியமான காரணிகளை நீங்கள் மிகவும் எளிதாக கண்டறிந்து நீங்கள் வளர்க்க ஆரம்பிக்கின்ற பொழுது எப்படியும் முதல் முறையில் அதன் கூடயே ஒரு இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் ஒரு நாளைக்கு நீங்கள் செலவழிக்க வேண்டும். அடுத்த வளர்ப்பில் நீங்கள் எல்லாமே அறிந்து கொள்வீர்கள், உங்களுக்கு மிகவும் எளிதாகிவிடும். என்னோட அன்பான வேண்டுகோள், எங்கள் நிறுவனத்தை நீங்கள் அணுகி அதற்குண்டான பயிற்சிகளை பெற்று மானியத்துடன் கூடிய நிதி ஆதாரத்தையும் பெற்று நல்ல முறையில் இந்த வண்ண மீன்களை கடலோர சிறு சுய உதவி குழுக்களாக வளர்த்து உங்கள் குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் கிராமத்திற்கும் நாட்டிற்கும் நல்ல ஒரு வர்த்தக உற்பத்தியோடு லாபத்தையும் ஈட்டித்தர வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன மருதாணி, வண்ண மீன் வளர்ப்பும் கடலோர வாழ்வாதார வாய்ப்புகளும் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி டாக்டர் டி செந்தில் முருகன் அவங்க சொன்ன விவரங்களை நல்லா கேட்டுக்கிட்டியா? உனக்கு எல்லாம் புரிஞ்சுதா?
நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன் வெண்பா. வண்ண மீன் வளர்ப்புல இவ்வளவு வாய்ப்புகள் இருக்குன்னு நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நல்லது மருதாணி, நாளைக்கே நம்ம மகளிர் சுய உதவி கூட்டத்துக்கு வந்துரு. மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம்.
நிச்சயமா புள்ள, முதல் ஆளா நான் தான் அங்க இருப்பேன். நீ வேணா பாரேன்.
வானம் மழையை பொழிந்தால்தானே வாழ்க்கை சுகமாகும். மண்ணில் ஈரம் இருந்தால்தானே மனசும் இதமாகும். வானம் மழையை பொழிந்தால்தானே வாழ்க்கை சுகமாகும். மண்ணில் ஈரம் இருந்தால்தானே மனசும் இதமாகும். உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே. உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே.
பூமி வளமாயிருந்தால் தானே பயிர்கள் தலை காட்டும். பொறுப்பாய் நாமும் உழைத்தால் தானே புன்னகை முகம் காட்டும். பூமி வளமாயிருந்தால் தானே பயிர்கள் தலை காட்டும். பொறுப்பாய் நாமும் உழைத்தால் தானே புன்னகை முகம் காட்டும்.
உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே. உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே. விவசாயத்தை சிறப்பாய் செய்ய பாசனம் அவசியமே. இன்றைய நாளில் மிகவும் முக்கியம் தண்ணீர் சிக்கனமே. விவசாயத்தை சிறப்பாய் செய்ய பாசனம் அவசியமே. இன்றைய நாளில் மிகவும் முக்கியம் தண்ணீர் சிக்கனமே. தெளிப்பு நீரில் பாசனம் செய்தால் தேவை குறைவாகும், தண்ணீர் தேவை குறைவாகும். சொட்டு நீரில் பாசனம் செய்தால் களைகள் குறைவாகும், தண்ணீர் செலவும் குறைவாகும். உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே. உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே.
நீர்வளம் நிலவளம் காப்பதனாலே நிம்மதி கிடைக்கிறது. குறைந்த செலவில் நிறைந்த மகசூல் வாய்ப்பும் இருக்கிறது. நீர்வளம் நிலவளம் காப்பதனாலே நிம்மதி கிடைக்கிறது. குறைந்த செலவில் நிறைந்த மகசூல் வாய்ப்பும் இருக்கிறது. உழவு தொழிலை சுற்றி இந்த உலகம் சுழல்கிறது, இந்த உலகம் சுழல்கிறது. வள்ளுவர் சொன்னது சத்தியம் என்கிற உண்மை புரிகிறது, சத்திய உண்மை புரிகிறது. உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே. உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே.
கிராமப்புற தொழில் முனைவோருக்கான ஸ்டார்ட் அப் திட்டம். ஊரக மேம்பாட்டு அமைச்சகத்தின் தேசிய கிராமப்புற வாழ்வாதார இயக்கத்தின் ஒரு துணை திட்டமாக கிராமப்புற தொழில் முனைவோருக்கான ஸ்டார்ட் அப் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கிராமப்புற ஏழைகள் வறுமையிலிருந்து மீள்வதற்கும் அவர்கள் தங்களுக்கான தொழில் நிறுவனங்களை நிறுவுவதற்கும் அந்நிறுவனங்கள் நிலை பெறும் வரை ஆதரவை வழங்குவதற்கும் இத்திட்டம் உதவி புரிகிறது. மேலும் இத்திட்டமானது வணிக மேலாண்மை மற்றும் மென் திறன்களில் நிதி உதவியுடன் கூடிய பயிற்சியை வழங்குகிறது. இதன் மூலம் சுய வேலை வாய்ப்புகளை வழங்குவதில் கவனம் செலுத்துகிறது. அதே நேரத்தில் நிறுவனங்களை மேம்படுத்துவதற்கான உள்ளூர் சமூக உறுப்பினர்களையும் உருவாக்கி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் கிராமப்புற தொடக்க நிறுவனங்களின் மூன்று முக்கிய தூண்களான நிதி ஆதாரம், சிக்கலிலிருந்து பாதுகாப்பு அளித்தல் மற்றும் திறன் வாய்ந்த சூழல் அமைப்பு போன்றவை நிவர்த்தி செய்யப்படுகின்றது. கிராமப்புற தொழில் முனைவோர் திட்டத்தின் செயல்பாடுகள் நிறுவன மேம்பாட்டிற்கான சமூக பணியாளர்கள் குழுக்களால் ஊக்குவிக்கப்படுகிறது. இத்திட்டம் செயல்படுத்தப்பட்ட ஆரம்ப ஆண்டுகளில் கிராமப்புற சமூகங்களை அணி திரட்டி நிறுவன கட்டமைப்புகளை அமைத்து வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்தியது. தற்போது உறுப்பினர்களுக்கான வணிக மேலாண்மை பயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டில் கவனம் செலுத்தி வருகிறது. இதன் மூலம் தொழில் முனைவோர் தங்களின் தற்போதைய நிறுவனங்களை விரிவுபடுத்தவும் புதிய நிறுவனங்களை நிறுவவும் ஆதரவு வழங்குகிறது.
கிராமப்புற தொழில் முனைவோருக்கான இத்திட்டமானது தனி நபர் மற்றும் குழு நிறுவனங்களை ஊக்குவிக்கிறது. முக்கியமாக உற்பத்தி, வர்த்தகம் மற்றும் சேவை துறையில் நிறுவனங்களை அமைக்க உதவுகிறது. உள்ளூர் தேவை மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்பின் அடிப்படையில் லாபகரமான வணிகங்களை நடத்துவதற்கான தொழில் முனைவோரின் திறன்களை வளர்ப்பதில் இந்த திட்டம் பெருமளவு முதலீடு செய்கின்றது. கிராம அளவிலான சமூக பணியாளர் குழுக்கள் அரசால் சான்றளிக்கப்பட்டவை மற்றும் அவை தொழில் முனைவோருக்கான வணிக ஆதரவு சேவைகளை வழங்குகின்றன. வணிக திட்டமிடல் மற்றும் வரவு செலவு கணக்கு தயாரிப்புகள் போன்ற தொழில்நுட்ப அம்சங்களில் மின் கற்றல் முறையை உருவாக்க முதலீடுகள் செய்யப்பட்டுள்ளது. தொழில் முனைவோராகவும் சுய சார்புடனும் இருக்க விரும்பும் எந்த ஒரு கிராமப்புற மக்களும் இந்த திட்டத்தில் சேர தகுதியுடையவர். விளிம்பு நிலை பிரிவினர், பெண்கள், பட்டியல் பிரிவினர் மற்றும் கிராமப்புற கைவினை கலைஞர்கள் ஆகியோருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். கிராமப்புற தனிநபர்கள் சுய தொழில் தொடங்க ஊக்குவிப்பதன் மூலம் இத்திட்டம் வருமானம் மற்றும் பொருளாதார சுதந்திரத்தை அதிகரிக்க வழிவகுக்கிறது. இந்த திட்டம் சமூக நிறுவன நிதியம் மூலமாகவும் தொழில் முனைவோரை வங்கிகளுடன் இணைப்பதன் மூலமாகவும் கடன்கள் மற்றும் பிற நிதி ஆதாரங்களுக்கான அணுகலை வழங்குகிறது. வணிக திட்டமிடல், சந்தைப்படுத்துதல் மற்றும் நிதி மேலாண்மை போன்ற துறைகளில் பயிற்சி அளிப்பதன் மூலம் தொழில் முனைவோரின் வெற்றி வாய்ப்புக்கான திறன்களை அதிகரிக்கின்றன. தொழில் முனைவோர் தங்கள் தயாரிப்புகளுக்கான சந்தைகளை அணுக இத்திட்டம் வழிவகுக்கிறது. இதில் பொருட்களை விற்பனை செய்ய தேவையான உள்ளூர் சந்தைகளை நிறுவுவதும் அடங்கும். நிறுவன செயல்பாடுகளில் கணிசமான பகுதி பெண்களால் சொந்தமாக நிர்வகிக்கப்படுகின்றன. இதனால் இத்திட்டம் கிராம பெண்களின் பொருளாதாரம் மற்றும் சமூக அதிகாரம் அளிப்பிற்கு பங்களிக்கிறது. வருமான உருவாக்கம் மற்றும் நிலையான வாழ்வாதாரத்திற்கான வாய்ப்புகளை வழங்குவதன் மூலம் இத்திட்டம் வறுமை ஒழிப்பிற்கு பெரும் பங்காற்றுகிறது.
நடக்குது நடக்குது பஞ்சாயத்து ராஜ்.
கிராமத்துக்கு கிடைக்குது கிடைக்குது வளமையான வாழ்வு.
நடக்குது நடக்குது பஞ்சாயத்து ராஜ்.
கிராமத்துக்கு கிடைக்குது கிடைக்குது வளமையான வாழ்வு.
நாட்டு நலந்தான் நம்ம வீட்டில் இருக்கு.
வீட்டு நலந்த கிராமத்து எட்டில் இருக்கு.
நாட்டு நலந்தான் நம்ம வீட்டில் இருக்கு.
வீட்டு நலந்த கிராமத்து எட்டில் இருக்கு. நம்ம ராஜ நம்ம ராஜ பஞ்சாயத்து ராஜ், நம்ம ராஜ நம்ம ராஜ பஞ்சாயத்து ராஜ்.
நம்ம ராஜ நம்ம ராஜ பஞ்சாயத்து ராஜே, நம்ம ராஜ நம்ம ராஜ பஞ்சாயத்து ராஜே.
என்ன என்ன திட்டங்களை கிராமத்துல செயல்படுத்த வேணும்
யாருக்கெல்லாம் உதவ வேணும் என்கிறத சொல்லுறதும்,
என்ன என்ன திட்டங்களை கிராமத்துல செயல்படுத்த வேணும்
யாருக்கெல்லாம் உதவ வேணும் என்கிறத சொல்லுறதும்,
கிராம சபை கையில தான் இருப்பதனாலே
பாரபட்சம் ஏதும் இல்ல நம்பிடலாமே.
கிராம சபை கையில தான் இருப்பதனாலே
பாரபட்சம் ஏதும் இல்ல நம்பிடலாமே. நடக்குது நடக்குது பஞ்சாயத்து ராஜ்.
கிராமத்துக்கு கிடைக்குது கிடைக்குது வளமையான வாழ்வு. நம்ம ராஜ நம்ம ராஜ பஞ்சாயத்து ராஜ, நம்ம ராஜ நம்ம ராஜ பஞ்சாயத்து ராஜ.
நம்ம ராஜு நம்ம ராஜு பஞ்சாயத்து ராஜு, நம்ம ராஜு நம்ம ராஜு பஞ்சாயத்து ராஜு. அஞ்சாவது வருஷத்து முடிவினில தேர்தல் நடக்க வேணும் என்று ஆணை இருக்கு.
அஞ்சாமலே பெண்கள் போட்டி விடலாம், அவங்க கிராமத்து தலைவராகி விடலாம்.
அஞ்சாவது வருஷத்து முடிவினில தேர்தல் நடக்க வேணும் என்று ஆணை இருக்கு.
அஞ்சாமலே பெண்கள் போட்டியிடலாம், அவங்க கிராமத்து தலைவராகி விடலாம்.
தொகுதியில மூன்றில் ஒன்று பெண்களின் பங்கு, அதனால் மிகுதியாக வாராங்க முன்னேறி எங்கே. தொகுதியிலே மூன்றில் ஒன்று பெண்களின் பங்கு, அதனால் மிகுதியாக வாராங்க முன்னேறி எங்கே. நடக்குது நடக்குது பஞ்சாயத்து ராஜ்.
கிராமத்துக்கு கிடைக்குது கிடைக்குது வளமையான வாழ்வு. நம்ம ராஜ நம்ம ராஜ பஞ்சாயத்து ராஜ, நம்ம ராஜ நம்ம ராஜ பஞ்சாயத்து ராஜ.
நம்ம ராஜு நம்ம ராஜு பஞ்சாயத்து ராஜு, நம்ம ராஜு நம்ம ராஜு பஞ்சாயத்து ராஜு. இந்த நல்ல திட்டங்களை செயல்படுத்த தேவையான
நிதி இந்திய அரசு தரும் கிராமத்துக்கு நேராகவே.
இந்த நல்ல திட்டங்களை செயல்படுத்த தேவையான
நிதி இந்திய அரசு தரும் கிராமத்துக்கு நேராகவே.
கிராமத்துக்கு நிதி கிடைக்க தாமதம் இல்லை.
அதனால் யாவருக்கும் பலம் கிடைக்கும், வேதனை இல்ல.
கிராமத்துக்கு நிதி கிடைக்க தாமதம் இல்லை.
அதனால் யாவருக்கும் பலம் கிடைக்கும், வேதனை இல்ல.
நடக்குது நடக்குது பஞ்சாயத்து ராஜ்.
கிராமத்துக்கு கிடைக்குது கிடைக்குது வளமையான வாழ்வு.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.